கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 57 முதல் 62 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே கிறிஸ்துவை பின்பற்ற என்ன தகுதி என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இங்கே ஆண்டவர் போதித்த அந்த நாட்களிலே ஒருவன் வந்து, ஆண்டவரே நான் உம்மை பின்பற்ற விரும்புகிறேன் என்றார். உடனே ஆண்டவர் சொன்னார், எனக்கு தலை சாய்க்க கூட இடமில்லையே என்றார். அவன் போயிட்டான். இன்னொருவனை ஆண்டவர் அழைக்கின்றார், நீ என்னை பின்பற்றி வா என்று. அவன் சொல்லுகிறான், நான் இறந்தோரை அடக்கம் செய்துவிட்டு வருகிறேன். இயேசு சொன்னார், இறந்தோரை அவர்கள் அடக்கம் செய்வார்கள், நீ என்னை பின்பற்று. போய்விடுகிறார். அடுத்ததாக நான் வீட்டில் போய் சொல்லிவிட்டு வருகிறேன் என்று ஒருவன் சொல்லுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்க்கிறவன் புத்திசாலி இல்லை என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இறைவன் நமக்கு தருகின்ற பாடம், உன்னை நான் இருளிலிருந்து ஒளிக்குள் அழைக்கின்றேன். அப்படி அழைத்த பிறகு அந்த இருளுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? உலகிலிருந்து உன்னை பிரித்தெடுத்து நிலைவாழ்வுக்கு நான் உன்னை வழிநடத்த அழைக்கின்றேன். மீண்டும் இந்த பாவம் நிறைந்த உலகிற்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? மீட்டு உன்னை ஆண்டவரின் அருள் வாழ்வை தர நான் விளைகின்றேன். மீட்டபின் மீண்டும் அந்த பாவ வாழ்க்கைக்குள் செல்ல விரும்புகிற நீ, உனக்கு என்ன தகுதி இருக்கிறது நிலை வாழ்வுக்கு என்று கேட்கின்றார். அன்பானவர்களே, இந்த உலகில ஆண்டவர் நம்மை பிரித்து எடுத்துள்ளார். இறந்தவர்களை இறந்தவர்கள் அடக்கம் செய்யட்டும் என்று சொல்லுவது, உலகை சார்ந்த காரியங்களுக்கு நீ ஏன் ஓடுகிறாய்? நீ கலப்பையில் கை வைத்து விட்டாய், திரும்பி பார்க்காதே. இவ்வாறு அழைத்த அழைப்பையும் ஆண்டவருடைய கட்டளையையும் மீறி திரும்பி பார்த்த விவிலியத்தின் ஒரு அடையாளம் லோத்தின் மனைவி. பாவம் நிறைந்த உலகு தண்டிக்கப்படுகிறது. தண்டிக்கப்பட்ட அந்த இடத்திலிருந்து லோத்தின் மனைவியையும் நீங்கள் தப்பித்து செல்லுங்கள் என்று வழியை காட்டுகிறார். தப்பித்து செல்லுகிறார்கள். லோத் மனைவி திரும்பி பார்க்கிறாள், உப்பு தூணாகிறாள். அன்பானவர்களே, பாவம் நிறைந்த இந்த உலகில் இருந்து நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். குடும்ப தலைவனாக, குடும்ப தலைவியாக, அருட்பணியாளராக, அருட்சகோதரியாக, பொதுநிலை ஊழியனாக ஆண்டவர் அழைத்திருக்கிறார். நாம் இனி திரும்பி பார்க்காத ஓட்டம் ஓட வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஆனால் நாமோ அனுதினமும் மாம்ச இச்சையிலே திரும்பி பார்க்கிறோம், பொருளாதாரத்தின் இச்சையிலே திரும்பி பார்க்கிறோம், அதிகாரத்தின் இச்சையிலே திரும்பி பார்க்கிறோம். அழைத்த அழைப்பை நாம் மறந்து போகிறோம். யார் பெரியவர் என்ற போட்டி, நான் ஞானமுள்ளவன் என்ற போட்டி, எனக்கு நிகர் யார் என்ற அதிகார மமதை, இவையெல்லாம் திரும்பி பார்க்கும் ஜனங்கள்.
ஆனால் ஆண்டவர் அழைப்பை உண்மையிலே ஏற்றுக்கொண்டு நிலைவாழ்வுக்கு நான் தகுதி அடைய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அதிகாரத்தையோ அந்தஸ்தையோ ஆணவத்தையோ எதையுமே நாடமாட்டார்கள். எல்லாவற்றையும் இழக்க துணிந்தவர்களாக இருப்பார்கள். எல்லாவற்றையும் இழந்தால்தான் ஆண்டவரை நோக்கி நாம் ஓட வேண்டும். இந்த உலக பாரங்களை தூக்கி சுமந்து கொண்டு ஓட முடியாது. எனவே இவற்றை களைந்து விட்டு இறந்தவர்களை இறந்தவர்கள் அடக்கம் செய்யட்டும். வீட்டுல போய் சொல்லிட்டு வரங்க, நீங்க அவங்க அவங்க பார்த்துக்குவாங்க. நீ கலப்பையில் கை வைத்து விட்டாய். கலப்பை என்றால் என்ன? தரிசு நிலத்தை கிழித்து உழுது பயிருக்கு ஏற்ற நல்ல நிலமாக மாற்றுவதுதான் கலப்பை. நற்செய்தி பணியும் அதுதான். நீ நான் அன்பு சகோதரனே, பாவத்தில் விழுந்து கிடக்கின்ற, பாவமே வாழ்வாகி கிடக்கின்ற தரிசு நிலங்கள், கனிதராத நிலங்களிலே நாம் அதை பண்படுத்தி பக்குவப்படுத்தி இறை வார்த்தை என்னும் விதையை விதைத்து 30 60 100 பலன் தரத்தக்கதாக நாம் அந்த பணியை செய்ய வேண்டும். அதுதான் கலப்பை. அந்த கலப்பையில கை வைத்தாயிற்று, ஆண்டு அழைப்பை ஏற்றாயிற்று, நாம் ஒரு பொறுப்பை எடுத்திருக்கிறோம். இனி திரும்பி பார்க்காதபடி என்ன வந்தாலும் அந்த கல்லும் முள்ளும் கரடும் முரடும் நிறைந்த அந்த பாதையிலே நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தான் ஆண்டவரை பின்தொடர்கிற பிறகு எதற்கு பொன்னின் மீதும் பெண்ணின் மீதும் பொருளின் மீதும் அதிகாரத்தின் மீதும் அந்தஸ்தின் மீதும் உங்களுக்கு ஆசை? சிந்திக்க வேண்டும். எல்லா நிலையிலும் ஆண்டவர் அழைப்பை ஏற்ற பின் இந்த பொன் பொருள் பெண் அதிகாரத்திலே ஆசை கொண்டால் நீ இழந்து விட்டாய், நிலைவாழ்வுக்கு தகுதியற்றவராய் விடுகிறாய். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, நிலை வாழ்வுக்கு நாங்கள் தகுதி பெற எல்லாவற்றையும் இழக்க வேண்டும் என்று இந்த இறைமகன் வழியாக கற்றுத்தருகிறீரே, நன்றி அப்பா. எங்கள் கோபத்தை, ஆணவத்தை, அதிகாரத்தை, அந்தஸ்தை எல்லாம் தெரிந்த அந்த ஞானம், அந்த மமதை எல்லாவற்றையும் இழந்து இந்த நிலையான வாழ்வு நோக்கி ஓட்டத்திலே திரும்பி பார்க்காமல் நாங்கள் ஓட எங்களுக்கு இன்னும் ஆவியின் பலத்தை தர வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இலக்கு மீட்பு. நாம் பெற வேண்டியது ஜீவ கிரீடம். ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். நமது நிர்ணயிக்கப்பட்ட ஓட்டத்திலே திரும்பி பார்க்காது ஓடுவோம், நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த நாளும் இனிய நாளாகட்டும். ஆமென்.